வணக்கம். விசாரம் எக்ஸ்பிரஸ் தலைமை செய்தியாளர் பாரத் பாசா.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் பகுதியில் தமிழ்நாடு திறன் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சிறுதானிய உணவுப் பொருட்கள் தயாரித்தல் மற்றும் மதிப்பு கூட்டல் பயிற்சி ஐந்து, ஆறு, ஏழு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய மூன்று நாட்களில் நூறு சதவீத செய்முறை பயிற்சிகளுடன் கற்றுத்தரப்பட்டது. திரு எஸ் ஜேக்கப் மாவட்ட ப்ராஜெக்ட் மேலாளர் பயிற்சியினை தலைமை தாங்கி மூன்று நாட்களும் நடத்தினார். பயிற்சியின் முதல் நாளில் சிறப்பு அழைப்பாளர்களாக திரு ஆனந்தன் மாவட்ட பொது மேலாளர் டிஐசிசி அவர்கள் வருகை புரிந்து, பெண்கள் இனி யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது, ஆண்களுக்கு நிகராக பெண் தொழில் முனைவோர்களாய் உருவாக வேண்டும். நீங்கள் நாட்டின் கண்கள் அல்ல, உலகின் கண்கள். நீங்கள் தொழிற்பயிற்சி பெற்று தொழில் முனைவோராக வரும்போது எங்கள் அலுவலகத்திலிருந்து கட்டாயம் உங்களுக்கு மானிய கடனை வழங்குவேன் என்று கூறினார். திரு ஆர் ராம்ஜிகுமார் லீட் மேனேஜர் மற்றும் திரு சுரேஷ் பாபு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் ராணிப்பேட்டை வருகை புரிந்து சிறப்புரை ஆற்றினார்கள். இரண்டாம் நாளில் திரு ஃபயாஸ் அகமது இந்தியன் வங்கி மேலாளர் பயிற்சியினை பார்வையிட்டு ஜிஎஸ்டி மற்றும் சிபில் குறைவில்லாமல் வங்கி கணக்கை பராமரிப்பது எப்படி, அதனுடைய அவசியம் என்ன என்று விளக்கினார். மூன்றாம் நாளில் திரு சந்திரமௌலி ஸ்டேட் பேங்க் மேனேஜர், திரு விஜய் கிரெடிட் கார்டு மேனேஜர், திரு குணசேகர் ஆர்டிடி ஸ்டேட் பேங்க் அலுவலர் கலந்து கொண்டு தொழில் தொடங்க அரசு அளிக்கும் மானியத் தொகை, அதை பெறும் வழிமுறைகள் பற்றி பேசினார். பயிற்சியின் இறுதியில் ராணிப்பேட்டை மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அதிகாரி திரு அறிவுடைய நம்பி அவர்கள் கலந்து கொண்டு பயிற்சியாளர்களுக்கு தமிழக அரசு வழங்கும் சான்றிதழ் மற்றும் அழகிய பேக் அவருடைய பொற்கரத்தால் வழங்கினார். நெய்பர் வெல்ஃபேர் அசோசியேஷனின் நிறுவனர் என் தமிழ்வாணன், மிராக்லன் பயிற்சி பள்ளியின் இயக்குனர் திருமதி எஸ் அமுதமணி தமிழ்வாணன், பயிற்றுனர் திருமதி கே சல்மாபானு ஆகியோர் கலந்து கொண்டு செயல் விளக்க பயிற்சி அளித்தனர். டாக்டர் ஸ்ரீநாத் தோல் மருத்துவர் பயிற்சியாளர்களுக்கு சிறுதானியத்தின் முக்கியத்துவம், உடல் ஆரோக்கியம் மற்றும் உணவே மருந்து பற்றி பேசினார். சான்றிதழ் வழங்கும் விழா சிறப்புடன் முடிவடைந்தது.
விசாரம் எக்ஸ்பிரஸ் தலைமை செய்தியாளர் பாரத் பாசா.